இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் மயிலாடுதுறையில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருஇந்தளூர் திருத்தலத்தை வணங்க இருக்கிறோம். ஐந்து கலசங்கள், ஐந்து நிலைகள் கொண்ட கோபுரம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த திருத்தலம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் நாற்பது சோழ நாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகவும் திகழ்கிறது. காவிரி நதிபாயும் ஊர்களின் கரையில் அமைந்துள்ள பள்ளி கொண்ட பெருமாள் அரங்கனின் ஆலயங்கள் பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றுள் ஒன்றாகவும் திருஇந்தளூர் திகழ்கிறது. இங்கே மூலவர் பரிமள ரங்கநாதன் வேதசக்கர விமானத்தின் கீழே சதுர்புஜத்துடன் கிழக்கே திருமுக மண்டலமாக வீரசயனம் கொண்டுள்ளார். இத்தலத்தில் இந்து புஷ்கரணி புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. பெருமாள் இங்கே சந்திரனுக்கு பிரத்யக்ஷம். திருமங்கையாழ்வார் இந்த க்ஷேத்திரத்தை பதினோரு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த திவ்ய தேசம் அந்தரங்கம் என்றும் பரிமளரங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. உற்சவ காலங்களில் கருடக் கொடி பறக்கும். நீண்ட நெடிய கொடிமரத்தை வணங்குவோம். வடமொழியில் இத்திருத்தலம் சுகந்தவன க்ஷேத்திரம் எனப்படுகிறது. பிரமனிடம் இருந்து மது கைடபர்களால் அபகரிக்கப்பட்ட வேதம் துர்நாற்றம் வீசியது. பரிமள ரங்கன் வேதத்தை மீட்டு அதன் துர்கந்தத்தை போக்கி சுகந்தம் கமழும்படி செய்து தந்தார். அதனால் இக்கோவிலின் விமானம் வேத சக்கர விமானமாக உள்ளது. இந்த க்ஷேத்திரம் சுகந்த வனம் என்று பெயர் பெற்றது. நறுமணம் மிக்க வனம் இருக்கும் க்ஷேத்திரம் என்பதாலும் இது சுகந்த வன க்ஷேத்திரம் எனப்படுகிறது.
தேவகுருவான பிருகஸ்பதியின் மனைவியான தாராதேவி நல்ல அழகியாகவும் யுவதியாகவும் இருந்தாள். சந்திரன் அவளை ஆசைப்பட்டு அடைந்தான். இதனால் கோபம் கொண்ட பிருகஸ்பதி சந்திரனை க்ஷயரோகம் அடையும்படி சபித்தார். பயந்த சந்திரன் சாப விமோசனம் கேட்டான். சுகந்த வனம் சென்று பெருமாளை பூஜிக்கச் சொன்னார் தேவகுரு. சந்திரனும் இங்கே வந்து பரிமளரங்கனை பூஜித்தான். பெருமாளின் அருளால் க்ஷயரோகம் நீங்கி தன் பூர்ண கலைகளையும் அடைந்தான். இந்து என்றால் சந்திரன். இந்துவின் சாபம் தீர்த்த ஊர் என்பதால் இது திரு இந்தளூர் என்று பெயர் பெற்றது. இங்கு வந்து பெருமாளை வழிபட்டால் க்ஷயரோகமும் குரு சாபமும் நீங்கும். சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினிய மைந்தா அந்தண்ணாலி மாலே சோலை மழகளிரே நந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்று நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கிரையும் இறங்காயே. ஸ்ரீராமபிரான் தோன்றிய சூரிய குலத்தின் ஆதி தெய்வமான சூரிய நாராயண பகவான் ஒரு அரிய தரிசனமாக இங்கே தனி சந்நிதி கொண்டுள்ளார். அம்பரீஷன் ஸ்ரத்தையாக ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து வந்தான். அவனது நூறாவது ஏகாதசி விரதத்திற்கு விக்னம் செய்ய எண்ணிய தேவர்கள் துர்வாசரை அனுப்பினர். துர்வாசர் அம்பரீஷனிடம் வந்து துவாதசிக்கு உணவருந்த வருவதாகச் சொல்லி நீராடச் சென்றார். துவாதசி திதி முடிவதற்குள் பாரணை செய்துவிட வேண்டும் என அம்பரீஷன் ஒரு துளி நீரருந்தி விட்டான். இதை அறிந்த துர்வாசர் சினந்து அம்பரீஷன் மேல் ஒரு பூதத்தை ஏவினார். அம்பரீஷன் பரிமளரங்கனை தியானிக்க பெருமாள் பூதத்தை விரட்டினார். துர்வாசர் உடனே ஓடி வந்து பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டார். பரிமள ரெங்கநாயகி தாயார் பரிமள ரெங்கனின் பத்னியாக நறுமணம் வீசுகிறாள். திரு இந்தளூர் தாயார் சுகந்தவன நாயகி, பரிமள ரெங்கநாயகி, சந்திரசாப விமோச்சனவல்லி, புண்டரீகவல்லி என்று பல்வேறு திருநாமங்களால் வணங்கப்படுகிறாள். இத்தலத்தில் பெருமாளின் திருவடியை அம்பரீஷனும் யமனும் பூஜை செய்கின்றனர். துர்வாசரால் அம்பரீஷனின் ஏகாதசி விரதத்திற்கு நேர்ந்த தடையை போக்கி அருள் புரிந்தார் பரிமளரங்கன். தோன்றும் போதே பக்தி பரிமளத்தோடு அவதரித்த ஆண்டாள் பரிமளரங்கனுக்கேற்ற பொருத்தமான ஜோடியாக திரு இந்தளூரில் நித்தியவாசம் செய்கிறாள். ஏகாதசி விரதத்திற்கு அனுகூலம் புரியும் தலம் இது என்று சொல்லப்படுகிறது.
கங்கை நதி தேவி காவிரியில் வந்து நீராடி தன் பாபங்களை போக்கிக் கொள்ளும் பெருமை பெற்ற தலம் இது. பரிமள ரங்கநாயகனுக்கு கோவில் காப்பானும் கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானும் துவார பாலகர்களாய் நின்று காவல் திருப்பணி செய்கின்றனர். இக்கோவிலில் மூலவர் சங்கசக்கர தரனாக சதுர்புஜங்களோடு வீர சயனத்தில் உள்ளார். மூலவரின் தலைமாட்டில் காவிரி தாயாரும் கால் மாட்டில் கங்கை தாயாரும் அமர்ந்துள்ளனர். மூலவரின் திருமுடி பக்கம் சூரியனும் திருவடி பக்கம் சந்திரனும் உள்ளனர். திரு இந்தளூர் திருத்தலத்திற்கு அருகில் உள்ள பூம்புகாரில் காவேரி சமுத்திர சங்கமம் ஆகும் இடத்தில் துலா மாதம் கடைமுக ஸ்நானம் மிகவும் விசேஷம். மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய்.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநர்த்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ. விஷ்ணு அவதாரன் கிருஷ்ண சைத்தன்யன் வேத சன்மார்க்க பாதன் பக்த ஜனகோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன். கர்ம பலன் தீர தர்மம் அது வாழ ஏழு மலையேறி தொழுவோம். சர்வகுண ரூபன் நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. அயக்ரீவனே கபிலவஸ்துவே ஸ்ரீ பாலாஜி கண்ணபிரானே காகுந்தனனே மதுசூதனனே மாதவநாதா முரளிதரனே பத்மநாபனே கார்முகில் வண்ணா பரமதயாளா தாமோதரனே திருவிக்ரமனே ராதா கிருஷ்ணா ராகவநாதா ஸ்ரீ ஜெயதேவா சர்வதயாபர மகாவிஷ்ணுவே மார்கபந்துவே காளிங்க நர்தன நந்தலாலனே நாராயணனே குலசேகரனே ஏகாம்பரனே கோபாலனனே கோவர்தனகிரி பாமா ருக்மணி நமோ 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 நமோ. கம்ச சம்ஹாரன் அசுரவதபாலன் தர்ம கைங்கரிய ரூபன் கால காலங்கள் தோன்றும் அவதாரன் ஆதி வளர் ஞான தீபன். ஐயன் தனை வேண்ட மெய்யின் பொருள் கூட்டி உய்யும் வழி சேர்க்கும் கோலம் நித்ய கல்யாண நிமல சந்தோஷ சத்ய ஸ்ரீஹரியின் சீலம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
உற்சவர் பரிமள ரெங்கன் மலர்ந்த புஷ்ப மகுடமும் சிரித்த முகமும் அகன்ற கண்களும் நீண்ட மூக்கும் குவிந்த வாயும் பூரித்த கன்னங்களும் நிமிர்ந்த தோள்களும் பரந்த மார்பும் வளைந்த இடையும் பருத்த துடைகளும் அதில் சாற்றிய கருத்த கரை கொண்ட வெண்பட்டும் உயர்ந்த சரணங்களும் காட்டி நிஜரூப தரிசனம் தருகிறார். உபய நாச்சியார் இருவரும் நவாப்பழ வண்ண பட்டுடுத்தி நளின நங்கையராய் பரிமள ரங்கனை நெருங்கி நிற்கின்றனர். சுகந்தவன நாதன் மருவினிய மைந்தன் என்னும் திருநாமங்களும் இவருக்கு உள்ளன. பரிமள ரங்கனுக்கேற்ற இன் துணைவியாக உற்சவர் தாயார் பரிமள ரங்கநாயகி புண்ணிய நறுமணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக திகழ்கிறாள். சங்கசக்கர தரனாக சேர்த்தியில் அபயம் தரும் பரிமள ரங்கனை பணிவோம். ஆசை வழுவாதேத்தும் எமக்கிங்கிழுக்காய்த்து அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோமுக்கு காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசி வல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே.